வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது விஜய் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விஜய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்தார். இவருடைய இயற்பெயர் ஜோசப் விஜய் ஆகும். இவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள், தாயார் ஷோபா அவர்கள். இன்று நாம் இந்த பதிவில் விஜய் அவர்களின் இல்லத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விஜய் அவர்களின் இல்லம் இதுதான். விஜய் அவர்கள் தற்போது இருக்கக்கூடிய இல்லமும் இதுதான். விஜய் அவர்களின் வீடு இதுதான். இப்பொழுது இதை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு புதுப்பித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விஜய் அவர்கள் தனது குழந்தை பருவம் முழுவதும் சென்னையில் கழித்தார். விஜய் அவர்கள் கோடம்பாக்கத்தில் உள்ள பாத்திமா உயர்நிலை பள்ளியில் உயர்நிலை படித்தார். பின்னர் விருகம்பாக்கத்தில் உள்ள பள்ளியில் மேல்நிலை படித்து முடித்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். அதில் இவர் வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வசந்த ராகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சட்டம் ஒரு விளையாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எங்கள் நீதி என்ற திரைப்படத்தின் மூலமாக இவர் நடித்து வெளிவந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் குழந்தை நட்சத்திரமாக ரஜினிகாந்தின் முன்னணி நடிகராக நான் சிகப்பு மனிதன் என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். விஜயின் தந்தையின் இயக்கத்தில் குழந்தை நட்சத்திரமாக விஜய் அவர்கள் நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படம் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இத்திரைப்படம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் விஜயகாந்துடன் இணைந்து செந்தூர பாண்டி என்ற திரைப்படம் நடித்திருந்தார். இப்படம் நல்ல வசூலை தந்த திரைப்படமாகவே தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ரசிகன் என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். இது நல்ல வசூலை செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இளைய தளபதி என்ற அடைமொழி வருவதற்கு இந்த முதல் படம்தான் காரணம் என்கிறார்கள். இந்த அடைமொழி பிற்காலத்தில் ரசிகர்கள் மற்றும் ஊடகங்கள் மத்தியில் பிரபலமாக விளங்கவும் தொடங்கியது. பின்னர் விஷ்ணு மற்றும் சந்திரலேகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை என்ற திரைப்படத்தை நடித்திருந்தார். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்டது விஜய் சார் அவர்கள் இல்லத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். விஜய் சார் அவர்கள் எப்பொழுது அறிமுகம் ஆனார்கள் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.